மகளிர் உரிமைத்தொகையாக 5000 ரூபாயை திமுக அரசு செலுத்தியதற்கு தோல்வி பயமே காரணம். எடப்பாடி பழனிசாமி சாடல். தூத்துக்குடி காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் உட்பட 3 இந்திய காவல் பணி அதிகாரிகள் பணியிட மாற்றம். தமிழக அரசு அறிவிப்பு. கனிமவள கொள்ளையர்களுக்கு ஒருமுறை மன்னிப்பா? திமுக அரசின் ஊழலை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என anbumani ramadoss உறுதி. கும்பகோணம் அரசு கல்லூரி திடலில் விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கு எதிராக வகுப்புகளை புறக்கணித்து மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் தீரன் சின்னமலையின் முழு உருவ சிலையை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஊரக வேலை உறுதி திட்டத்தை தமிழக அரசு முடக்குவதாக புகார். பூவிருந்தவல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட புலிப்பாண்டி என்ற கைதி தப்பியோடியதால் பரபரப்பு. அரியலூரில் ஊதிய உயர்வு கோரி உண்ணாநிலையில் ஈடுபட்டுள்ள கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் ஆதரவு. ஆந்திராவைப் போன்று தமிழக அரசும் மாத உதவித்தொகையை அதிகரிக்க வலியுறுத்தி கடலூரில் சாலை மறியலில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகள் கைது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இம்ரான்கானின் வலது கண்ணில் 85 விழுக்காடு பார்வை பறிபோய்விட்டதாக நீதிமன்றத்தில் அறிக்கை.